வணக்கம், வாங்க இன்னைக்கு வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு சூப்பரான பொரியல் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கட் பண்ணி வச்ச வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ அது மாதிரி கட் பண்ணி தயிரில் போட்டு வச்சிங்கன்னா கருக்காது. அதை நல்லா வடிகட்டிக்கோங்க. அது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு கலரு கலருங்க. பச்சை பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதையும் நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பச்சை பருப்பையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அந்த தண்ணியெலாம் நம்ம சேர்க்க வேணாம், அதுலேயே வந்து தண்ணி விட்டு வரும். ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹையில் வைக்காதீங்க. நல்லா கிளறி விடுங்க. சீக்கிரமாகவே குக் ஆகிடும். முருங்கைக்கீரை ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. அந்த சூட்டுலேயே நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க. கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நீங்கள் அதை கிளறி எடுக்க வேண்டியதான். தண்ணி அதிலே இருக்குது பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.